இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் சிலுவை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவையும் ஊழியமும் என்கிற தலைப்பின் கீழே தியானிக்கிறோம். ஸோ இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் மூன்று வசனம் ஏழு. எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதித்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேனுடைய முகத்திலே மகிமை பிரகாசம் உண்டானபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்கக்கூடாதிருந்தார்களே. மோசே செய்த ஊழியம் மரணத்துக்கு ஏதுவான ஊழியம் என்று பவுலடிகளார் இங்கு குறிப்பிடுவதை நாம் காணலாம். ஆறாவது வசனத்திலே பார்க்கும்போது எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. இல்லை, பழைய ஏற்பாட்டிலே நியாய பிரமாண நியாய பிரமாணமானது மனிதர்கள் செய்த பாவத்திற்கு மரண தண்டனையை விதிக்கின்றது, மரண தண்டனையை பெற்று தந்தது. ஸோ அப்படிப்பட்ட மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேனுடைய முகம் பிரகாசமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார். பொது மொழிபெயர்ப்பில் இதை வாசிக்கும் போது அங்கு சொல்லப்படுகிறது, கற்களில் பொறிக்கப்பட்ட அச்சட்டம் சார்ந்த திருப்பணி சாவை விளைவிப்பதாயிருந்தும், நியாயப்பிரமாணத்தின் கீழாக செய்யப்படுகின்ற காரியங்கள் நமக்கு சாவை விளைவிக்கிறது, மரணத்தை கொடுக்கிறது. அப்படி இருந்தாலும் அது மாட்சியுடன் அருளப்பட்டது. விரைவில் மறைய வேண்டியதாயிருந்த அம்மாட்சி மோசேயின் முகத்தில் இஸ்ரவேல் மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு ஒளி வீசியது. இஸ்ரவேல் மக்களால் என்ன பண்ண முடியாது, மோசேயின் முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மகிமையின் பிரகாசம். என்ன சொல்றாருன்னா, அழிந்து போகிற அல்லது மரித்து போகிற ஊழியத்தை செய்த மோசேயின் முகமே அவ்வளவு பிரகாசமாக இருந்தது என்று சொன்னால், ஆவிக்குரிய மகிமைக்குரிய ஊழியத்தை செய்கின்ற நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய முகம் எப்படி பிரகாசிக்கும் என்று சொல்லுகிறார். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தொன்பது முப்பது வசனங்களை வாசிக்கும் போது, மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கி வர் இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். மோசே அறியாதிருந்தார். அவ்வளோ ஒரு முகப்பிரகாசம். யாரு? ஆண்டவர் மோசேயோடு பேசினதினாலே மோசேயின் முகம் பிரகாசித்தது. மோசேயின் முகம் பிரகாசமாக இருந்தது என்பது மோசேக்கு தெரியாது. ஆனால் அதை பார்த்த அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க? அவர் கிட்ட போறதுக்கு பயந்தாங்களாம். முப்பதாவது வசனம், ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். என்னமோ ஏதோங்கிற ஒரு அச்சம், அந்த அளவுக்கு அவருடைய முகம் பிரகாசம் அப்படின்னு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிற தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், நமக்காக சிலுவையிலே சிலுவையிலே வேதனைப்பட்ட தேவன், நம்மை மீட்கும்படியாய் உயிர்த்தெழுந்த தேவன். ஸோ அவரை பற்றி கொள்ளுகிற நம்முடைய முகம் எவ்வளோ பிரகாசிக்கணும் இல்லை? நாம் நம்மை பார்க்கின்றவர்கள், இவன் ஆண்டவருடைய பிள்ளை, இயேசுடைய பிள்ளை, இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லு சொல்லுகிறது மாத்திரமல்ல, நம்மளை பின்பற்றக்கூடிய அளவுக்கு அவர்கள் என்ன செய்யணும்? நம்முடைய முகம் பிரகாசிக்க வேண்டும். பிரகாசிக்குதா? நம்மளை பார்க்குறவன் தப்பு தப்பாக பேசக்கூடிய அளவு தான் நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்கிறது இல்லையா? கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூணு வசனங்களை வாசிக்கும் போது, கலாத்தியர் மூன்று பதினொன்று முதல் பதிமூணு வசனங்களை வாசிக்கும் போது, நியாய பிரமாணமோ சாரி நியாய பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமான் ஆகிறதில்லை. நியாய பிரமாணத்தினால தேவனிட நீதிமானம் மாற முடியாது. வெளியரங்க என்பது வெளியரங்கமாக இருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நீதிமான் எப்படி பிழைப்பானா? விசுவாசத்தினாலே பிழைப்பானா? நியாய பிரமாணத்தின்படி பிழைக்க முடியாது. ஏனென்றால் நியாய பிரமாணம் தண்டனை பெற்று தருகிறது. நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் நமக்கு நித்திய ஜீவனை பெற்று தருகிறது. நியாய பிரமாணமோ விசுவாசத்துக்குரியது அல்ல. அது ஒரு சட்ட நடைமுறை, அது ரூல்ஸ்ன்னு சொல்லலாம். எப்படி இந்த டிராஃபிக் ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு சட்ட நடைமுறைகளுக்கு அதே போல் டிராஃபிக் ரூல்ஸை பாஸ் ஃபாலோ பண்ணால் என்ன ஆகும்? மரணத்தை விளைவிக்கும். அதே தான் நியாயப்பிரமாணம் மரணத்துக்கு நேராக நடத்துகிறது. இங்கே நியாயப்பிரமாணமோ விசுவாசத்துக்குரிய அல்ல, அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாகி மீட்டு கொண்டார். அதுதான் மகிமையின் ஊழியம். இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானார், நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார். ஸோ அதனால தான் நாம் அந்த நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்களாக்கி நாம் ரட்சிக்கப்படுகிறோம் ரட்சிக்கப்படுகிறோம். ரோமர் ஆறு இருபத்தி மூணில் வாசிக்கும்போது பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்துக்கு சம்பளம் உண்டு, அது என்னவா? மரணமா. பாவத்துக்கு கூலி உண்டு, பாவத்தின் கூலி மரணம். தேவனுடைய கிருபை வரமோ, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். யாருக்கு? நமக்கு நமக்கு உண்டான நித்திய ஜீவன். அது ஆண்டவர் கிருபை வரமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும்.
ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும். வசனத்தின்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு வசனங்களை வாசிக்கும் போது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். இல்லை, பாவம் மரணத்தை பிறப்பிக்கும். ஆனால் கிருபை வரமோ நமக்கு நித்திய ஜீவனை பெற்றுத்தரும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த பாவத்திலிருந்து வெற்றி சிறப்பதற்காக, பாவத்தை மேற்கொள்வதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அந்த இரத்தத்தினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? கழுவப்பட வேண்டும். அந்த இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ செத்தோம் என்று இல்லாதபடிக்கு நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறேனா, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்கிறேனா என்று சொல்லி நாம் சிந்தித்து நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ பழைய உடன்படிக்கையின் ஊழியமானது மனிதர்களை ஆக்கினை தீர்ப்பின் கீழாக அடைத்து போட்டது. ரோமர் மூன்று இருபது, பாவத்தை அறிகிற அறிவு நியாய பிரமாணத்தினால் வருகிறபடியா எந்த மனுஷனும் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. நியாய பிரமாணத்தின் கிரியைகள் நம்மை நீதிமான ஆக்காது. கர்த்தருடைய என்னது மரணம், கர்த்தருடைய உயிர்த்தெழுதல், கர்த்தருடைய ரத்தம் நம்ம என்ன செய்யும்? மீட்டெடுக்கும். கர்த்தருடைய ரத்தம் நம்மை பாவத்திலிருந்து சுத்திகரிக்கும். ஆமென். எனக்கு அருமையானவர்களே, தன் பாவங்களை மறைக்கிற வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு இரக்கம் பெறுவான். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்துக்கு நேராக நடத்தாதபடி தேவனுடைய கிருபை வரம் நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக அழைத்துச் செல்கிறது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக உயிர்த்தெழுந்தார் என்ற விசுவாசத்தில் நீங்கள் வருவீர் என்று சொன்னால், வளர்வீர் என்று சொன்னால் நாம் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென். கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபையாக கொடுத்த வேளைகளை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளையும் நாங்கள் சிந்தித்த வசனங்களுக்காக நன்றி சொல்கிறோம். மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயின் முகம் அவ்வளோ பிரகாசமாக இருந்தது. ஜனங்கள் அவரை பார்க்க பயந்தாண்டு வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே, மகிமைக்குரிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றியிருக்கிறேன், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய முகத்தின் பிரகாசமும் அநேகரை உமக்கு நேராக வழிநடத்தக்கூடிய ஆண்டவரே ஒரு வாழ்வை எங்களுக்கு தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கு சென்றாலும் உமக்கு சாட்சியாக நாங்கள் வாழ வேண்டும், சாட்சியாக ஜீவிக்க வேண்டும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் சொல்ல வேண்டும், உம்முடைய அன்பை சொல்ல வேண்டும். கர்த்தாவே, நீர் எங்களுக்காக சிலுவையிலே மரித்தீர், ரத்தம் சிந்தினீர், எங்களுக்காக ஆண்டவரே நீர் அடிக்கப்பட்டீர், நீர் நொறுக்கப்பட்டீர், எங்களுக்காக உயிர்த்தெழுந்தீர் என்று ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரிடம் பறைசாற்ற, சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பீராக, பாவத்திலிருந்து மீட்டு எடுப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தத்தாலே ஜெயம். இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. Thank you. God bless you all.